ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு மாட்டுப் பொங்கல் கொண்டாட்டம் வீடியோ வந்து பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். எல்லா மாட்டையும் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் குளிப்பாட்டுறோம். அந்த நாள் மாட்டுப் பொங்கல். இன்றைக்கி வந்து குளிப்பாட்டி பொட்டு வச்சு கொம்பெல்லாம் சீவி பெயிண்ட் அடித்து அப்படியே பல பலன்னு ஹீரோயின்ஸ் மாதிரி ஆக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பாப்பாலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொம்புலாம் நல்லா சீவி விட்டுனா தான் நல்லா பார்க்க அழகாக இருப்பாங்க. கொம்பும் சண்டையில் வந்து உடையாமல் இருக்கும், பாதுகாப்பாக இருக்கும். அப்போ தான் பெயிண்ட் பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து பாப்பா கொம்பு சீவிடலாம். அப்பாவே கொம்பு வந்து சீவிடுவார். இதுக்குன்னு தனியாக ஆள்லாம் வைக்க மாட்டோம். அப்பாவே வந்து கொம்பு நல்லா சூப்பராக சீவுவார். போன வருஷம் பாப்பா குட்டியோன்று இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் வளர்ந்துருச்சு. லாஸ்ட் டைம் மாட்டுப் பொங்கல் கொண்டாட்டம் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. லிங்க் ஐ பட்டனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு மற்ற மாட்டுக்கெலாம் அப்பா பில்லு போட்டிருக்காரு, எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம பாப்பா என்னடா இளப்பாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. கொஞ்சம் வந்து உடம்பு சரியில்லை, டாக்டர் வந்து வர சொல்லியிருக்கோம். நம்ம ஜானு வந்து கண்ணுக்குட்டி போட்டாங்களான்னு எல்லோரும் கேட்டீங்க. மாட்டு பொங்கலுக்குள்ளே போட்டுருவாங்கன்னு கெஸ் பண்ணோம், பட் இன்னும் போடலை. பில்லு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா, நம்ம பூஜா குட்டி அழகாக படுத்துருக்காங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு கொம்பு, அப்பா இப்போ ஒரு கொம்பு சீவிட்டாரு, இன்னொரு கொம்பு சீவிட்டு இருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மாடு வந்து மேய்ச்சலுக்குலாம் போகுது. அப்பா வரும்போது போகும்போது நாலு மாடெலாம் பிடிச்சிட்டு போவோமா, அப்போ பக்கத்தில் இருக்க மாடு கூட சண்டை போடும். என்னதான் நம்ம கையில் பிடிச்சிட்டே இருந்தாலும் தவிர்க்க முடியாத காரணத்தினால சண்டை ஏதாவது வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கொம்பு சீவிடனா கொம்பு உடஞ்சி போயிடும். அப்புறம் அதில் வேறு ரத்தம்லாம் வழியும், பாவம் மாடு. அதனால் வருஷம் வருஷம் கொம்பு சீவிடுவோம். போன வருஷம் வந்து குட்டி குட்டியாக கொஞ்சமாக கொம்பு வந்து அறுத்துருந்தோம். அதனால் இந்த வருஷம் வந்து அறுக்கலை. கொம்பு வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கிறது வந்து கொஞ்சம் ஆபத்து. தவிடு குடிக்கும் போது இந்த பக்கம் இப்படி திரும்பிச்சுன்னா படக்கு நம்ம மேலே குத்திடும். நம்ம லக்ஷ்மி மாடு தான் நெக்ஸ்ட்டு, நிற்கவே மாட்றா. அதான் எங்கள் மாமாவை கூப்பிட்டு எங்கள் மாமா பிடிச்சிட்ருக்காரு. எங்கள் அப்பா செல்லம் கொடுத்து கொடுத்து கொம்பு சீவை கூட நிற்க மாட்றா ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட இவளுக்கு சீவுறதுக்கே அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நான் எல்லாத்தையும் அதனால தான் கொஞ்சம் ஸ்பீட் பண்ணிட்டேன். இவ்வளோ ஸ்பீடாக சீவுறாங்கன்னு நினைக்காதீங்க, நான் ரொம்ப ஸ்பீட் பண்ணிட்டேன். ஏன்னா பொறுமையாக பார்த்து பார்த்து தான் சீவணும். சீவி விட்டு அரம் போட்டு தேய்ச்சிட்டோன்னா அதாகிடும். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு படுத்துட்டா வசதியாக போச்சுன்னு படுக்க வச்சு கொம்பு சீவியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ரசிகா மாடு ப்ரூஸையும் ஜூஸையும் பார்த்துட்ருக்காங்க. என்னடா பண்ணுறாங்க, எங்ககிட்ட நெக்ஸ்ட்டு வந்துடுவீங்களான்னு பார்த்துட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்கள், நம்ம ரோஜாவும் பூஜாவும் எவ்வளோ கொஞ்சிட்டு இருக்காங்கன்னு. அப்பப்போ சண்டை போட்டுக்கிறாங்க, அப்பப்போ கொஞ்சிக்கிறாங்க. இப்போ ரசிகாவுக்கும் கொம்பு சீவியாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம பிளாக்கி தான். கொம்பு பாருங்க, உங்களுக்கு ரொம்ப குட்டியோண்டு இருக்குது. அடுத்து நம்ம ஜானுக்கு சீவலாம். பிளாக்கிக்கு வந்து கொஞ்ச நேரத்துலேயே அப்பா சீவிட்டார். இப்போ நம்ம ஜானுக்கு வந்து குளிச்சுட்டு பொட்டு வச்சா செம்ம அழகாக இருக்கும். வெயிட் பண்ணி பாருங்கள்.
ஜானுக்கு எங்கள் அப்பா வேறு பார்த்து பார்த்து அழகாக சீவிட்டுருக்காரு. என் ஷீரோக்கும் வந்து சீவி முடிச்சாச்சு. நான் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம ரோசி. இன்றைக்கி ஃபுல்லாகவே மாட்டு பொங்கல்னாலே ஃபுல்லாக உட்காரத்துக்கு கூட டைம் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். பரபர பரபரன்னு காலையிலே கொம்பு சீவிடணும், அதுக்கப்புறம் குளிப்பாட்டணும், பொட்டு வைக்கணும், அதுக்கப்புறம் பொங்கல் வைக்கணும், பொங்கல் ஊட்டணும். வேலை பலமாக இருக்கும். அது இல்லாமல் மாடுக்கு தீனி போடுறது எல்லா வேலையும் இருக்கும். மாடு ஆடு எல்லாத்தையுமே குளிப்பாட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பால் மாட்டு கொம்பு சீவுற வேலை வந்து முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம கண்ணுக்குட்டி. பால் மாடுனாவது கொஞ்சம் நேரம் நிற்பாங்க, இவங்களை பிடிக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம். குட்டியோண்டு கொம்பு வேறு. போன வருஷம் நம்ம பேபிக்கெலாம் கொம்பே இல்லை, இந்த வருஷம் தான் கொம்பு இருக்குது. நல்லா பெயிண்ட் பண்ணி அழகாக விட்ருவோம். நெக்ஸ்ட்டு நம்ம லக்கி. நம்ம நிலாக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் கொம்பே இல்லை, அதனால் சீவலை. லக்கிக்கு வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக இருந்தது கொம்பு, சண்டை வேறு போடுறாங்க பக்கத்தில் இருக்க கண்ணுட்டி கூட, அதனால் கொஞ்சமாக கட் பண்ணியாச்சு. அதே சைஸ் வச்சு ரெண்டு கொம்புலையும் கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணியாச்சு. ஷார்ப்பாக இருந்ததுன்னா குத்திட்டாங்கன்னா காயமாயிடும். இப்போ கொம்பு சீவுற வேலை வந்து முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு குளிப்பாட்டுற வேலை தான், வாங்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஆடுலேருந்து குளிப்பாட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஆடெலாம் குளிப்பாட்டிகிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம பெரிய ஆடு தான், வேறு யாரும் இல்லை, the great ஜிஞ்சுவோட அம்மா தான் குளிச்சுட்டு இருக்காங்க. இவங்க குளிச்சு முடிச்சதும் மேய்ச்சலில் போய் கட்டினா கொஞ்ச நேரம் மேய்ஞ்சிட்டு வந்துடுவாங்க. நம்மளும் படைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா ஃபஸ்ட்டு ஆடெலாம் குளிப்பாட்டிகிட்டு இருக்கோம். இப்போ நம்ம எம்மி டம்மிலாம் குளிச்சுட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் சனியாக இருக்காங்க, சீக்கிரமாக குட்டி போட்டுருவாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ப்ரௌனி வேறு ஓடிக்கிட்டே இருந்தால் இவங்கெல்லாம் தொட்டிக்குள்ளே தூக்கி போட்டு குளிப்பாட்டிடலாம். அடுத்து நம்ம ஒயிட்டி பாருங்கள், குஷியாக குளிச்சிட்டு இருக்கா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஜூலியை கூட குளிப்பாட்டணும். எல்லாம் ஷார்ட்ஸில் நான் அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். ஒயிட்டிக்கெலாம் ஒரே ஜாலி தான் வருஷத்துக்கு ஒரு நாள் குளிக்கிறதுனால ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதனால் டாக்டர் வந்து பார்த்துட்டு ஊசி போட்டுட்ருக்காங்க. என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செரிமானத்தில் பிரச்சனை ஆயிடுச்சு. 2 நாளாக வந்து கொஞ்சம் தீனி வந்து சரியாக எடுக்கலை, தவிடு குடிக்கவே இல்லை. இதுக்கு முன்னாடி ஒரு நாள் டாக்டரை கூப்பிட்டு வந்து பார்த்தோம், அவங்க ஒரு ஊசி போட்டாங்க. அப்புறம் நெக்ஸ்ட் டே நல்லா இருந்துச்சு. அப்புறம் அடுத்த நாள் இப்போ திரும்ப மாட்டு பொங்கல் அன்னைக்கு திரும்ப தவிடு குடிக்கவே இல்லை. அதனால் ஊசி போட்டுட்டு மருந்தெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். குளிப்பாட்டலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம். மாடெலாம் குளிப்பாட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் சுடுதண்ணியில் பவுடர்லாம் ஏதோ கரைச்சி அது மருந்துலாம் போட்டு மாட்டுக்கு ஊற்றுனாங்க. செரிமானத்தில் தான் ப்ராப்ளம்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பாப்பா வேறு குளிக்கவே மாட்டேன்ட்டா. மாட்டுப் பொங்கல் அதுவுமா ஜாலியாக கொண்டாட முடியல பாப்பாவால். பாருங்கள், எலும்பு தொழுமாயிட்டா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் டாக்டர்கிட்டே மாட்டை குளிப்பாட்டலாமான்னு கேட்டோம். எல்லாமே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ மாடு வந்து பாப்பாலேருந்து கழுவ ஸ்டார்ட் பண்ணிடலாம். பச்சை தண்ணிலே குளிப்பாட்டலான்னு கேட்டோம், அவங்க குளிப்பாட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ ஃபஸ்ட்டு பாப்பாலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ் குளியலை. பாப்பா வேறு கண்ணுக்குட்டியோடு இந்த பொங்கல் வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. போன பொங்கலுக்கு வந்து கண்ணுக்குட்டியோட அவங்க கண்ணுக்குட்டியாக இருந்தாங்க, இப்போ கண்ணுக்குட்டியோட செலிப்ரேட் பண்ணுறாங்க. இவங்களாம் வருஷத்துக்கு ஒரு டைம் தான் குளிக்கிறாங்க. அதனால் நல்லா தேய்ச்சி தேய்ச்சி குளிப்பாட்டணும். மோட்டர் எடுத்து விட்டோன்னா தண்ணி மொண்டு ஊற்றுறதுக்கு வசதியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாப்பா வந்து குளியலை முடிச்சாச்சு. இப்போ கலர்லாம் பூசிடலாம். அழகாக பாப்பாவுக்கு வந்து கலர் பூசணும்னு சொல்லிட்டு நானே பூசிகிட்ருக்கேன். என் தம்பி பாருங்கள் குடு குடு குடுன்னு ஓடி வரான் கலர் பூசுறதுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து கருப்பு மாடு வந்து குளிச்சிட்ருக்கு. அப்பா ஒரு ஒரு மாடாக குளிப்பாட்டி குளிப்பாட்டி கொடுத்தாரு. நாங்கள் அப்படியே பொட்டு வச்சிட்ருந்தோம். நல்லா தேய்ச்சி தேய்ச்சி குளிப்பாட்டிகிட்டு இருந்தார் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் அப்பா. பாருங்கள் எப்படி தேய்க்கிறாருன்னு பரபர பரபரன்னு. ஃபுல்லாக சாணியிலலாம் படுத்து ஃபுல்லாக அந்த கருப்பு வந்து கொஞ்சம் அழுக்கு பண்ணி வச்சிருச்சு. அதனால் அப்படி தேய்ச்சிட்ருக்காரு. நெக்ஸ்ட் நம்ம செல்லக்குட்டி ஷீரோ கலர் பூசிகிட்டு இருந்தேன்னா ஷீரோவை பிடிச்சதும் குடுகுடுன்னு ஓடி வந்துட்டேன். என் ஷீரோவை குளிப்பாட்டுறதுக்கு நான் இல்லாமல் எப்படி, அதனால் இப்போ குளிப்பாட்டிகிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஷீரோ வேறு நான் வந்தால் தான் நிற்கிறா, இல்லைன்னா நிற்க மாட்றா. எங்கள் அப்பா குளிப்பாட்டிகிட்டு இருக்கேன், நான் வந்து பிடிச்சிட்டு இருந்தேன். நெக்ஸ்ட்டு வந்து ரோசி மாடு குளிச்சிட்டு இருந்தாங்க. ரோசி மாடெலாம் வந்து ஈஸியாக குளிப்பாட்டிடலாம் ஃப்ரெண்ட்ஸ், சாது இல்லையா, அதனால். இந்த கண்ணுக்குட்டிங்க தான் என்ன ஆட்டம் போட போகிறாங்கன்னு தெரியல, வெயிட் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி மாடுகளுக்கெல்லாம் வேறு பர்த்டே வேறு செலிப்ரேட் பண்ணுறாங்க இல்லையா, மாட்டுப் பொங்கல். ஃப்ரெண்ட்ஸ் ரோசி மாடு அப்படியே குளிச்சுட்டே இருக்கட்டும். நம்ம வாங்க போயிட்டு நம்ம ஷீரோக்கு கலரை பூசி அழகுபடுத்தலாம். நம்ம ஷீரோக்கு வேறு எந்த கலர் வச்சாலும் தெரிய மாட்டேங்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் கொட்டி போயிடுவெல்லாம், அவ்வளோ ஷைனிங் வேறு. அதான் அதிகமாக கலர் அள்ளி பூசிகிட்டு இருக்கேன். நெத்தியில் பாருங்கள் குங்குமம் மஞ்சள்லாம் வச்சு எப்படி அழகாக இருக்காங்க பாருங்கள். எந்தெந்த கலர்லாம் தெரியுமோ அந்தந்த கலர்லாம் வச்சா தான் தெரிவாங்க. இப்பயே பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லாத்தையும் கொட்டிடுவாங்க கலர்லாம் கீழே. நெக்ஸ்ட்டு பால் மாடெலாம் குளிச்சிட்டாங்க. அடுத்து நிலாலேருந்து கண்ணுக்குட்டி ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கோம். நிலாவுக்கு வேறு எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் முடி நனையவே மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். நாங்களும் எவ்வளோ நேரமாக ஊற்றி ஊற்றி பார்க்குறோம், நனையவே இல்லை.
பாருங்கள், நம்ம லக்ஷ்மி வந்துட்டு கலர்லாம் சாப்பிட்டுட்ருக்கா. எல்லா மாடும் கலர் பூசி அழகாக ஜொலிச்சிட்ருக்காங்க. என் தம்பி வந்து ஜானுக்கு கலர் பூசிகிட்டு இருக்கான். இப்போ கரண்ட்டு வந்து ஆஃப் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து பெயிண்ட் அடிக்கிற வேலை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நல்லா கோல்டன் கலரில் பெயிண்ட் அடிச்சிட்ருக்கோம். என் கொண்டை வந்து கொஞ்சம் அவுந்துச்சு, அதெல்லாம் கண்டுக்காதீங்க. இப்போ திரும்ப கரண்ட்டு வந்ததும் பெயிண்ட் அடிக்கிற வேலையை விட்டுட்டு இப்போ வாண்டுக்கு வந்து குளிப்பாட்டிகிட்டு இருக்கோம். அப்படியே பாருங்கள், நம்ம ரோசி மாதிரியே இருக்காங்க பாருங்கள் வாண்டு, அவங்க அம்மா மாதிரியே இருக்காங்க. என் தம்பி பாருங்கள் எப்படி தண்ணி அள்ளி அடித்து ஊற்றி கழுவிட்டுருக்கான்னு. மாடுங்கள்லாம் கழுவுறதுனாலே ஒரு ஜாலி தான். என்னதான் இன்றைக்கி ஃபுல் டே வேலை இருந்தாலும் இன்றைக்கி ஒரே சந்தோஷம்தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பாருங்கள், நம்ம ரோஜா பூஜா எல்லாத்தையும் குளிப்பாட்டி பொட்டு வச்சாச்சு. சாரி பூஜா இன்னும் குளிக்கல. பூஜா கடைசியாக தான் குளிக்கணுமா. எங்கள் அப்பா சொல்லிட்டார், கடைக்குட்டி கடைசியாக தான் குளிக்கணும்னு. வீட்டோட இளவரசி வேற. பாருங்கள், ப்ரூசி ஜொலிக்கிறா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் இந்த பக்கம் வாண்டு வந்து குளியலை முடிக்கலை. வருஷத்துக்கு ஒரு நாள் அப்படின்றதுனால கொஞ்சம் லேட் ஆகுது குளியல் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தாரு, எங்கள் அம்மா வந்து பால் கறப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் அம்மா வந்து பால் கறப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் கறக்க ஸ்டார்ட் பண்ணதுனால எங்கள் அம்மா கறக்கிறது இல்லை. எங்கள் அம்மா ஒரு வீடியோவில் கறக்க சொல்லி உங்களுக்கு காமிக்கிறேன். முன்னெல்லாம் எங்கள் அம்மா தான் கறப்பாங்க, எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும். இப்போ தான் நான் கறக்கிறேன். ஜூலி பாருங்கள், குளிச்சுட்டு கலர்லாம் வச்சுட்டு குதிச்சிட்ருக்கா. தூரத்துலேருந்து பார்க்கறனால தெரியல. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம லக்கி குளிச்சிட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். லக்கி என்னவோ அமைதியாக நின்றுட்டுருக்காங்க, டான்ஸ் ஆடுவாங்கன்னு பார்த்தேன். அப்புறம் குழியெல்லாம் முடிச்சாச்சு. ரொம்ப நேரம் வந்து வீடியோ எடுக்க முடியல. வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து ஆள் இல்லை, எங்கள் அக்காவாலையும் எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கொஞ்சம் குழியெல்லாம் கட் பண்ணியாச்சு. இப்போ எங்கள் அம்மா வந்து பொங்கல் வச்சிட்ருக்காங்க. எங்கள் அண்ணன் பசங்கள்லாம் வந்திருந்தாங்க. ஒரு ஹைட்டாக இருக்கவன் பேர் நித்தேஷு, குள்ளமாக இருக்கவன் பேர் கவினேஷு, அண்ணன் தம்பி ரெண்டு பேரும். அப்புறம் இப்போ பொங்கல் வந்து பொங்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பொங்கல் பொங்கியாச்சு, பொங்கலோ பொங்கல் எல்லாம் சத்தமாக சொல்லுங்கள். பொங்கல் வந்து பொங்கியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு சாமிக்கெலாம் வச்சு படைக்க வேண்டியதுதான் பொங்கல் வெந்தோடனே.
என்னம்மா உன் பொங்கல் மேற்கு பார்த்து பொங்குது?
அப்புறம் படைக்கிறதுக்கு வந்து ரொம்ப லேட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்,
எங்க வைக்கணும்?
இருட்டாகவே ஆகிவிட்டது. இப்போ எங்கள் அம்மா வந்து படையல் போட்டுட்ருக்காங்க.
கவினாஷ், கவினாஷ்.
இந்த டைம் வந்து கொஞ்சம் சிம்பிளாக தான் செலப்ரேட் பண்ணுறோம்.
நிலா எங்க? நிலா எங்க? நிலா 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 எங்க?
வச்சியா வெள்ளம் வச்சியா?
மேல இருக்கு.
கிலோ வாப்பு எடுத்த சார், அங்கே ஃப்ரிட்ஜ் மேலே இருந்து.
ஏய்
ஏம்மா கல்லுலே கால் வச்சிட்டமா?
இருடி சதா.
அதான்.
ஏய் கல்லுல கால வைக்கல, குண்டா அந்த இதை வச்சிருச்சு, வெள்ளத்தை வச்சிருச்சு.
ஏய் காலை அம்மா அதில் தான் வச்சிருக்கு.
அங்க பாரு, இங்கதான்.
வாழ்த்து அம்மா, வெள்ளத்தை கல்லில் வச்சிட்டியம்மா.
அப்பதான் உடையும். அம்மா வச்சிருக்கு.
ஆமா, டயர்டு.
என்ன அது வெள்ளம்டா.
நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, எங்கள் அக்கா வந்து இனிய மாட்டுப் பொங்கல் வாழ்த்துக்கள் அப்படின்னு போட்டிருந்தாங்க.
எங்க?
அந்த காயிலில் எங்கள் அம்மா வந்து வெள்ளத்தை வச்சுட்டாங்க.
கவி
அதை தான் வச்சு கலாய்ச்சிட்டு இருந்தோம். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பொங்கல் பொங்கியாச்சு, எல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ சாமிக்கு வந்து படைச்சிட்டு மாட்டுக்கு போய் ஆரத்திலாம் காட்டிட்டு வந்துடலாம். இந்த டைம் வந்து சிம்பிளாக தான் செலிப்ரேட் பண்ணுறோம். ஏன்னா அக்கா வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, லாஸ்ட்டு மந்த் வேறு.
ஒயிட் நீங்க அந்த டப்பால இருக்கிறத எடுத்து போட்டுக்கோ.
அதனால் தேங்காய்லாம் உடைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. தேங்காய் கலசம் அதெல்லாம் வைக்கலை.
அதுல எரிஞ்சிட்டே இருக்கட்டும்.
நீங்கள் வேணால் நான் லாஸ்ட் வீடியோ வந்து கமெண்ட்லேயும் கொடுக்குறேன் லிங்க்கு, அதில் போய் பாருங்கள்.
இதுலலாம் நம்ம எடுக்க முடியாது.
அதெல்லாம் பெருசாக வச்சு செலிப்ரேட் பண்ணியிருப்போம் லாஸ்ட் இயரு.
எங்கம்மா கவி?
அதனால் இப்போ மாட்டுக்கு மட்டும் படைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
சாமி கும்பிடுங்க.
இங்கே பாருங்கள், எங்கள் அண்ணன் பையன் என்ன சேட்டை பண்ணுறான் பாருங்கள். இருட்டு வந்து ஆயிடுச்சு, அதனால் கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக இருக்கும்.
வெளிச்சமே தரலம்மா.
ஃப்ரெண்ட்ஸ், மாட்டுப் பொங்கல் அப்படின்னா அன்றைக்கி ஃபுல்லாகவே மாடு கூடயே தான் செலிப்ரேட் பண்ணுவோம். எங்களுக்கு உட்காரத்துக்கு கூட இன்றைக்கி டைம் இருக்காது. நைட்டு பால் கறந்துட்டு எல்லாம் பண்ணி முடிக்கிறதுக்கே ரொம்ப லேட் ஆகிடுச்சு. இப்போ வந்து படைச்சிட்ருக்காரு அப்பா. படைச்சிட்டு ஒவ்வொரு மாடாக பிடிச்சி திருநூறு வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பூஜா குட்டி குளித்ததெல்லாம் ஷார்ட்ஸில் இருக்குது, நான் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நம்ம பூஜா குட்டிக்கு தான் திருநூறு வைக்கிறோம். அழகாக காமிக்கிறாங்க பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம ரோஜா. அப்படியே ஒவ்வொரு மாடாக திருநூறு வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். திருநூறு வச்சுட்டு நெக்ஸ்ட்டு சாப்பாடெலாம் ஊட்டி விடணும். இன்றைக்கி ஒரு நாள் தான் சாப்பாடு ஊட்டுற வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். இப்போ பாப்பாவுக்கு வச்சாச்சு. பாப்பாவுக்கு வந்து உடம்பு நல்லா ஆயிடணும்னு சொல்லிட்டு வேண்டிட்டு தான் இப்போ திருநூறுலாம் வச்சுருக்கோம். நீங்களும் வந்து வேண்டிக்கோங்க சீக்கிரமாக சரியாயிடணும்னு. நெக்ஸ்ட் நம்ம ஷீரோக்கு வச்சிடலாம்.
நர்சிங் பாரு.
பாருங்கள், கோல்டு கலர் பெயிண்டில் எப்படி மின்றாங்க பாருங்கள் நம்ம ஷீரோ. எல்லா மாட்டுக்குமே லாஸ்ட் இயரும் கோல்டு கலர் தான், இந்த இயரும் கோல்டு கலர் தான். கோல்டன் கலரில் அடித்தா தான் செம்ம அழகாக இருப்பாங்க. அப்படியே வாண்டு லக்கி எல்லாத்துக்கும் லைனாக வச்சுட்டே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்கள், நம்ம ப்ரூசி செல்ல எவ்வளோ அமைதியாக இருக்காங்க பாருங்கள். மாட்டுக்கெலாம் திருநூறு வச்சுட்டு நெக்ஸ்ட்டு ஆடுங்களுக்கெலாம் வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப வந்து இன்றைக்கி இந்த டைம் லேட் ஆகிடுச்சு. எவ்வளோ தான் சீக்கிரமாக பொங்கல் வச்சு சீக்கிரமாக படைக்கலான்னு பார்த்தாலும் வேலை வந்து சீக்கிரமாக முடிய மாட்டேங்குது. நெக்ஸ்ட்டு நம்ம சூசி கீழே வந்து கண்ணுக்குட்டிங்களாம் இருக்காங்க பாருங்கள். வாங்க போய் திருநூறுலாம் வைக்கலாம். அப்படியே வேக வேகமாக வச்சுட்டு நெக்ஸ்ட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து ஊட்டலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ ஆட்டுக்கெலாம் திருநூறு வச்சுட்ருக்கோம்
வைட்டிக்கு வச்சாச்சு இருந்துச்சு. எங்க ஜிஞ்சு? ஜிஞ்சு
ஃப்ரெண்ட்ஸ். இப்போ திருநீர் வைக்கிற வேலை முடிஞ்சாச்சு. நெக்ஸ்ட்டு வாங்க சாப்பாடு ஊட்டலாம். ஒரு இலைலாம் பத்தாது, அதனால் 2 இலையாக தூக்கிட்டு போயிடலாம். 3 படைச்சல் வந்து போட்டிருந்தோம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பாடு ஊட்ட போகலாம். சாப்பாடு ஊட்டுறது let start with Pooja. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கான், டேஸ்ட்டாக இருக்கான். வேறு சாப்பாடு சாப்பிட்டுட்ருக்கா.
ஏம்பா அம்மா தீவனம் கொஞ்சம் சோறு போட்டு
நெக்ஸ்ட்டு ரோஜா பாப்பா தான் வேறு கொஞ்சம் ஆட்டம் காட்டிகிட்டு இருந்தாங்க.
உனக்கு ஒண்ணுமா?
செல்லக்குட்டி சாப்பிட்ரு, துப்பாமல் சாப்பிட்ரு.
வெளியே தள்ளுங்க.
என் தம்பி வந்து வாயெல்லாம் தொடச்சி விட்டுட்ருக்கான்.
கடைசியில ஊத்திக்கலாம் சீரகம்.
நம்ம ஷீரோக்கு வந்து சாப்பாடு ஊட்டவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ்.
இலையோட கொடுத்தா சாப்பிடும்.
ஏன்னு கேட்டால் உன் ஷீரோக்கு மொத்த சாப்பாடையும் மீதி இருக்க மொத்த சாப்பாடையும் கொடுத்துருன்ட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய் அதெல்லாம் ஆட்டம்.
இதுவும் நல்ல ஐடியாவாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா மாட்டுக்கும் ஊட்டிகிட்டு இருக்கோம். ஆட்டுக்கெலாம் இந்த டைம் ஊட்டல ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா ரொம்ப லேட் ஆகிடுச்சு. கையை வேறு படக்குன்னு கடிச்சு போடுவாங்க, அதனால்.
அவ்வளோ சோறு இருக்கு ரவ வைக்க.
நெக்ஸ்ட்டு நம்ம வாண்டே எங்கள் அண்ணன் பையன் நித்தேஷ் வேறு என் ட்ரெஸ்ஸை பிடிச்சிட்டு விடவே மாட்றான் ஃப்ரெண்ட்ஸ்.
நித்தி
மாடெலாம் ஏன் வீட்டுக்கு வரல வரலன்னு கேட்டுட்ருக்கான்.
மாடுதான்.
எங்க மாடே வரலாங்க? எங்க அங்க எங்க வரலங்கிற? அங்க வீட்டுக்கிட்டலாம் வராது.
லக்கி லக்கி
வீட்டுக்கிட்டலாம்
பண்றடா நீ.
போய் கொடுத்துக்கு.
ஆட்டுக்கெல்லாம் கொடுக்க முடியாது, ஒண்ண முடியாது, அது பல்லு கடிக்க விடும்.
ஆமா வேணாம்.
கடைசியாக பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஷீரோ எப்படி பிடுங்கி சாப்பிட்றாங்கன்னு. அந்த சாப்பாடெலாம் பத்தாதுன்னு இன்னும் வேறு வாங்கிலாம் சாப்பிட்டாங்க. அப்புறம் அப்பா வந்து கண்ணுக்குட்டிலாம் ஊட்டிகிட்டு இருக்காரு. இவங்களுக்கு ஊட்டுறதான் கஷ்டம். நெக்ஸ்ட்டு நம்ம அழகி ஜியா கலர்லாம் பூசி எப்படி அழகாக இருக்காங்க பாருங்கள். அடுத்து நம்ம பேபி கூட்டினோன்னா சாப்பாடு ஊட்டுற வேலை முடிஞ்சிருச்சு.
பார்த்துப்பா.
பாருங்கள் எப்படி ஓடுறாங்க பாருங்கள். கொஞ்சோண்டு சாப்பாடு தான் நான் சாப்பிடுன்னு சொல்லி ஊட்டியாச்சு. இதோட மாட்டுப் பொங்கல் கொண்டாட்டம் வந்து வெற்றிகரமாக முடிஞ்சிருச்சு. ஸோ நான் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நான் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye, take care.